I don't know, జ కృష్ణ జ కృష్ణ జ வணக்கம் நான் தான் உங்கள் தர்ஷா குப்தா இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் இருக்க பிட்டிங்கா தேவி ஆலயத்தில் தான் இருக்கேன் ஒரு லட்சத்தி எட்டு எலுமிச்சம் மாலைகள் போட்டு ஒரு ஓமம் மாதிரி நடத்துகிறாங்க ஸோ அதில் நான் பங்கேற்றுக்கிட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி பொங்கல் வச்சு நம்ம இங்கே வந்துட்டு எந்த காரியம் நம்ம நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஸோ இன்னைக்கு நான் இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன் தூத்துக்குடி மக்கள் எல்லாத்தையுமே பார்த்ததில் உங்களை எல்லாத்தையும் பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி தேங்க்யூ மேடம் எதுக்காக மேடம் வந்து என்ன அடுத்த

ஹீரோயின் ஓரியன்டாக நல்ல ஸ்கிரிப்டாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக பார்த்து பார்த்து பண்ணிட்டுருக்கேங்க அந்த வந்து விஜய் சேதுபதியோட இது ப்ரோக்ராம் எப்படி இருக்கு அவர் கமலுக்கும் விஜய் சேதுபதிக்கும் எப்படி இருக்கு எனக்கு கமல் சாரும் ரொம்ப பிடிக்கும் விஜய் சேதுபதி சாரோட நான் அந்த பீஸா இருந்தே பயங்கரமான தீவிரமான ரசிகை அந்த அவரை பார்த்ததே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு கமலஹாசன் சாருக்கும் இவருக்கும் என்ன டிஃப்ரெண்ட்ஸ்னால் இவர் ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன்னாக யதார்த்தமாக பண்ணுற மாதிரி இருக்குங்க ஸோ எனக்கு அவர் வந்து கொஞ்சம் நிறையா புத்தகங்கள்லாம் படித்து அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தார் இவரோடது எப்படி இருக்குன்னா லைக் ஜாலியாக ஃபன்னாக பார்க்குற மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க மாதிரி மறக்க முடியாத இருக்க முடியாத சம்பவம்னா எனக்கு அந்த பிக் பாஸ் பிக்பாஸ் இருந்து வெளியில் வர்றதே எனக்கு பிடிக்கல அங்கே ஒரு மாதிரி ஜாலியாக நிம்மதியாக சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு ஏதாவது டாஸ்க் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் நிம்ம எல்லாரும் சிலர்லாம் சொல்லுவாங்க பிக் ஃபுல்ல தான் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பட் எனக்கு என்னமோ அங்கே ரொம்ப நிம்மதியாக ஜாலியாக ஹாப்பியாக இருந்துச்சுங்க பிக் பாஸ் போறக்கு முன்னாடி கூட பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தேன் லைக் திருச்செந்தூர் கேரளா கோவில் அந்த மாதிரி நிறையா இப்போ முடிச்சுட்டு திருச்செந்தூர் தான் போகிறேங்கல்ல தளபதி சார் சொல்லவே வேண்டாம் அவர் சும்மா போய் நின்னாவே அவ்வளோ கூட்டம் வந்து அப்படியே மக்கள் ரசிகர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க ஸோ கண்டிப்பாக நானும் அவர் நெக்ஸ்ட்டு சீமாக வருவார் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்போட காத்து இருக்கோம்

என்ன போறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆர்வமா இருக்கு நீங்க எதுவும் கூட தொடர்ந்து பயணிக்க எதுவும் வாய்ப்பு கட்சியில் நீங்க அவர் கூட தொடர்ந்து பயணிக்க வாய்ப்பு நான் கண்டிப்பா போயிருவேன் கண்டிப்பா போடுவேன் இல்ல உங்களுக்கு எதுவும் பதவி கொடுத்து உங்களுக்கு வர சொன்னாங்கன்னா போவீங்க நடந்தா நல்லது கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பா போயிருவோம் பதவி கொடுத்தா தான் போயிடலாம் மேடம் இல்ல சும்மாவே போயிடலாம் எப்படி அவர் ஏதாவது சும்மா கூப்பிட்டாவே போயிடுவேங்க